அம்மடி தங்கச்சி, எம்மா
வாங்கண்ணா வாங்க. சௌக்கியமா?
அத்த நல்லா இருக்கிறியம்மா?
நல்லா இருக்கண்ணா.
அம்மாடி, கல்யாணத்துல உன் பொண்ண பார்த்துட்டு இந்து எனக்கு கட்டி வை, இந்து எனக்கு கட்டி வைன்னு ஒத்த கால்ல நிக்கிறாமா.
அப்பா எனக்கு வெக்கமா இருக்குப்பா.
ஐயோ, வெக்கப்படும் போது என் புள்ள இன்னும் அழகா இருக்கிறாமா. டேய், நீ அப்பா மாதிரி கருப்பா இருந்தா பொண்ணு கொடுக்க அத்தை யோசிக்கும். நீ உங்க அம்மா மாதிரி செவ செவ செவன்னு இருக்கிற, அது இல்லாம கலர் கலரா ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கிற, என்ன அழகா இருக்கிற, உனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன் அத்தை சொல்லுமாடா. அது மட்டுமா, சொந்தத்துல இருக்கிற ஒரே மாப்பிள்ள நீ தானடா, அப்படிதானே தங்கச்சி?
ஆமா, ஆறாருக்கு என்ன எழுதி வச்சிருக்கா அப்படித்தான் நடக்கு.
டேய், கடவுள் எழுதி வச்ச கதவசனத்துல நீ தான் அவளுக்கு ஹீரோ.
டூயட் உண்டாப்பா?
புளூட்டு உண்டு, கட்டணம் உண்டு, எல்லாம் உண்டு.
அண்ணா வணக்கம்ண்ணா. என்ன நீங்க வாட்டு நீங்க வந்து உட்காந்துட்டீங்க, அங்க மலை மேல நாங்க வர கஷ்டம் எங்களுக்கு தானே தெரியும். அண்ணா அவர் போயிட்டாருங்க, இப்ப நான் பேச போறேங்க. இது பாருங்க, நீங்க நம்ம வாய் மூடலாம்ண்ணா, ஆனா ஊர் வாய் மூட முடியுமா? போலீஸ்காரன் வாய் மூட முடியுமா?
இந்தப்பா சான்சனு, இதுல நான் பேசினபடி 50,000 ரூபாய் பேலன்ஸ் பணம் இருக்கு. தயவு செய்து என்ன விட்டுருங்கப்பா. இனிமேல் யாரும் வீட்டுல விசேஷம் நடக்கல வந்து இம்சை பண்ணாத ஜான்சனு.
எங்களுக்கு பணம் எல்லாம் வேண்டாம்ண்ணா, பிரச்சனை எவ்வளவு சீரியஸா போயிட்டு இருக்கு சொல்லுங்கண்ணே.
ஆமாங்க சார், வழக்கமாங்க சார் 3 நாள் கழித்தானுங்க சார் பாடி மேல வரும். ஆனா அது ஃபாரின் பாடியா இருக்கிறதுனாலங்க சார் அடுத்த நாள் காத்தாலேயே மேல வந்துருச்சுங்க சார்.
அது மட்டும் இல்லைங்க, பிரச்சனை சிபிஐ வரைக்கும் போயிருச்சு, வெளியில் தலை காட்ட முடியல. நீங்க என்ன பணத்தை கொண்டு விளையாடுறீங்க. இது பாருங்க, நீங்க பெரிய மனுஷன், டெல்லி வரைக்கும் போய் செல்வாக்கு பயன்படுத்தி எஸ்கேப் ஆகிக்குவீங்க. நாங்க சின்ன பசங்க மாட்டிக்கிறோம்ல, அதனால எங்களுக்கு இந்த பணம் வேண்டாம்.
இந்த பணம் வேண்டாம், எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையிற வரைக்கும் நாங்க உங்களை விட்டு போக மாட்டோம்.
எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைகிற வரைக்கும் நாங்க உங்களை விட்டு போகாமா. என்ன இப்ப கரெக்டா கூடவே வர்ற
ஆட்டோல் தொத்துற மாதிரி தான் வாழ்க்கை அமையிறதுன்னா.
சொல்லுங்கண்ணே.
வாழ்க்கை நாங்க எங்களுக்கு ஒரு கல்யாணம் நடந்து எங்களுக்கு பிறக்கிற குழந்தைய கான்வென்ட்ல படிக்க வச்சு அப்புறம் அவங்க வாழ்க்கையில சேஃபா செட்டில் ஆகிறதுக்காக பொள்ளாச்சி பக்கம் ஒரு 100 ஏக்கரா தோப்பு வாங்கி அப்புறம் அவங்களுக்கு குழந்தை பிறக்கும்ல,
பிறக்காத பண்ண.
எங்களுக்கு பிறக்கிற பேரன் பேத்திய அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சு படிக்க வச்சு வாழ்க்கை அமையிருந்தா ஏதோ பணம் காசு கொடுங்கன்னா அப்படி ஓரமா பொட்டி கடை வச்சுக்கிறேன்னு கேக்குறதா, அதை விட்டு போட்டு பொள்ளாச்சியில ஆரம்பிச்சு அமெரிக்கா வரைக்கும் போறியப்பா.
அண்ணா, நீங்க சொல்றது வாழ்க்கை, தம்பி சொல்றது வாழ்க்கையோ வாழ்க்கை. நாங்க ஏன் இவ்வளவு டூரிங் டைம் எடுத்துக்கிறோம்னா, போலீஸ் ஃபைல முடுக்க அவ்வளவு நாள் ஆகும்ல. நம்ம போலீஸ் பத்தி தெரியாது உங்களுக்கு.
பேசுறது போற இந்த பணத்தை எடுத்துட்டு கிளம்புங்க.
எங்களுக்கு பணம் வேண்டாம்ண்ணா.
ஆட எடுத்துக்கு பீடி சிகரெட் செலவு காட்டு.
இந்த பணத்துல எப்படிப்பா அவ்வளவு பெரிய வாழ்க்கை அமைக்கிறது? நான் பணத்தையே தொட மாட்டேங்கண்ணா. இவ்வளவு பெரிய மனுஷன் நீங்க சொல்றதுனால நான் எடுக்கணும். Thank you.
சரிங்க.
அக்கா, இப்படி நல்லா ஆடும் கோலியுமா அடிச்சு போடுறீங்க, அதான் சாப்பிட்டு போட்ட அண்ணன் ஒன் டே மேட்சா ஆடிட்டு இருக்காரு.
ஒன் டே மேட்சா? என்னது அது?
அதாவது ஓவர் பேஸ் விளையாடுற கிரிக்கெட்டு.
ஓ, கிரிக்கெட்டா? என்றவாம பின்னி படம் பின்னி.
ஆமாங்க
ஐயோ, மாமனே வந்துட்டாங்க.
ஐயா, என்ன அவங்க இங்க வந்து டேரா போட்டுருக்காங்க?
என்னங்க மாமா, நீங்க சொன்னீங்கன்னா நான் 1000 பேத்து கூட சோறாக்கி போடுவேன். அதுக்காக இவங்க கிட்ட போய் எனக்கு லெட்டரெல்லாம் கொடுத்து விட்டீங்க.
லெட்டரா நான் இப்ப எழுதுனேன்?
ஐயா, எங்களை ஆபீஸ்ல பார்த்த உடனே இவங்களை சொந்தக்கார மாதிரி கவனிச்சுக்கணும் அப்படின்னு லெட்டர் எழுதி அக்கா கிட்ட கொடுக்க சொல்லி எங்கிட்ட கொடுத்தீங்களா?
மாமா, பசங்களை பார்த்தா நம்ம பக்கத்து பசங்க மாதிரி தெரியுது. பேசாம நம்ம கம்பெனிலே ஒரு வேலை போட்டு கொடுங்க, அவங்க இங்கே இருந்துட்டு போட்டு.
ஏக்கா அவசரப்பட்டு எதையும் சொல்லாதக்கா, வேலை பார்க்கிற முகரையாது அங்க வேற அதுக்கு முழிக்கிறத.
டேய், நானும் வந்ததுல இருந்து பாட்டு இருக்கேன், வத்தோட மாதிரி இருந்து ரெண்டு சவுண்ட் விட்டுருக்க. நீ அக்காவிலே நாங்க வந்தோடனே கூட பிறந்த தம்பி மாதிரி டேபிள் உட்கார வச்சு எங்களுக்கு சோறெல்லாம் போட தெரியுமா?
பெரிய அக்கா, யோ உங்க ரெண்டு பேருக்கு என்ன வேலை? அக்கா இவங்கள போய் ஒரு ஆளு நடு வீட்டுல உட்கார சோறு போடுறிய, நல்லா இருக்குது. மரியாதையா வெளியே போயிடல, பொட்டி அடிச்சா கொண்டே போய்.
டேய் தெருனா ஏதோ ஒரு ஏரியா விட்டு ஏரியா வந்தா வள்ளல் கிடைக்கும்.
சும்மா யார பார்த்த நாய்ங்கிற?
மனுஷனுக்கு மனுஷன் கடிக்கிறாங்க பாருங்க. ஏ உன்னை தானே சொன்னேன்.
தானாயா? நீ தாயா நாயி?
நீ தானே உன்னை தானே சொன்னேன்.
போயா வேலையா போயா.
உன்னை தான் சொன்ன போட. இங்க பாருங்க, என்ன ரசமே சாப்பிடல, அதுக்குள்ள வந்து திட்டிட்டு இருக்கிற பாருங்க.
ஊட்டி நாய் தெரியாது எங்களுக்கு.
கோவிச்சுக்காத கண்ணு.
போயா.
போடா.
என்றா நீ வீட்டுக்கு வந்திருக்கிற கெஸ்ட போய் இன்சல்ட் பண்ணிருக்க கர்மாண்டிய.
ஐயா கேவலம் இவங்களுக்காக அக்கா என்ன அடிக்க பாத்தீங்களா?
அதனால ஒன்றும் தப்பு இல்லப்பா. ஜான்சன், ஏன்பா இப்படி பிரச்சனை பண்ற?
தப்பு இல்லையா?
இங்க வா.
மிஸ்டர் ராம், லாஸ்ட் கொஸ்டின். இருக்கட்டுமா போட்டுமா?
போயிரு, அது எனக்கு நல்லது.
போட்டுமா? வா, அண்ணன் போக சொல்லிட்டாரே, வா போலாம். அப்புறம் போறதுக்கு முன்னாடி அக்கா கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க, சொல்லிட்டு வா.
என்ன மேட்ரு?
சொல்லுவார்ல.
அது ஒண்ணும் இல்லைங்க. 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நாட்டை வெள்ளைக்காரன் தானே ஆண்டுகிட்டு இருந்தா.
ஆமா
நம்ம நாட்டை பிடிக்கிற வரையில வெள்ளைக்காரன் மட்டும் தனியாக வந்திருப்பானுங்க.
அதை எப்படி கூட வெள்ளைக்காரையும் கூட்டு வந்திருப்பார்ல?
வந்த வெள்ளைக்காரர்கள் எத்தனை பேர் உயிரோட திரும்பி போனாளுகளோ, எத்தனை பேர் இங்கேயே நட்டுக்கிட்டு செத்தாளுகளோ யாருக்கு தெரியும்?
அதை எப்படி வெள்ளைக்காரன் ஸ்பெஷல் கேஸா? அவங்களுக்கு மட்டும் சாவு வராதா என்ன?
ஐயோ, எப்போ செத்த வெள்ளைக்காரிக்கு இப்ப எதுக்கு பிரச்சனை பண்றீங்க?
அதெல்லாம் ஹிஸ்டரிங்க, நான் நடந்து மாறிக்க முடியுமா?
சரி விடு பார்வதி, நம்மளுக்கு தெரிஞ்ச பசங்க தான், இங்கே எடுத்துட்டு போட்டு.
ஐயா என்ன பள்ளியில ஊத்துக்கிட்டியா?
சரி வாங்க.
ஃபேமிலி சர்க்கிள் தலையிடாம நீ பேசாம போட.
போடா போடா. ஐயா, உங்களுக்காக நான் சவுண்ட் விடணுங்க.
கை நாத்தம் அடிக்குதியா?
அக்கா வச்சு குழம்புங்கண்ணா.
சரி, வேஸ்ட் பண்ணாம நக்கிக்க.
சரிங்க.
வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சா? விட்டா ஒரு 2 மணி நேரத்துக்கு.
யோ, நீ சோறு கண்ட இடமே சொர்க்கம் இல்லை. உனக்கு கொஞ்சம் ஃபியூச்சர் பத்தி அக்கறை இருக்கா?
என்ன ஃபியூச்சரு?
அன்னைக்கு பெருசு கட்டு நம்ம லட்ச ரூபாய் கேட்டோமே, அது ரொம்ப சீப்பா இருக்கு.
ஆமா, ஏன் அட்மாஸ்பியர் பார்த்தோன்னா எரிதாக்கு உங்களுக்கு?
ஆமா, இத்தா பெரிய வீடு, என்ன சமாச்சாரங்கள், நம்ம கோடிக்கணக்கில் கேட்போம்.
மாட்டேன்னு சொல்லிருச்சுனா
மாட்டேச்சுன்னா போலீஸில் போட்டு கொடுத்துருவோம். அப்புறம் எல்லாரும் போய் உள்ள இருப்போம்.
எல்லாரும்னா?
எல்லாரும்னா நீ நானும் பெருசெல்லாம் இருந்தா.
ஆயா, இந்த இடத்துக்கு நான் வரல சாமி.
அப்ப நீங்க ரிஸ்கா எடுக்க மாட்டேங்க, பணம் மட்டும் வேணுமா?
That is my principal.
நல்லா இருக்க.
ஹாய்.
ஐயோ, இது வேற வந்து இங்கிலீஷ் தச்சு புசுங்குமே.
ஏன் நீங்க கான்வென்ட்ல தானே படிச்சீங்க, பேசுங்க.
ஹலோ அங்கிள், ஏன் வெளியில நின்னு பேசுறீங்க?
கிண்டல் தானா? ஹலோ.
உள்ள வாங்க.
இல்லைம்மா, அப்பா கிட்ட ஒரு ஃபாரின் கான்ட்ராக்ட் விஷயமா பேச வந்தோம், முடிச்சுட்டோம், வெளியில போயிட்டு இருக்கோம்.
ஃபாரின் கான்ட்ராக்டா?
ஆமா, அதுல தான் உங்க அப்பா எங்களுக்கு லிங்க்கு. அதே அந்த பாடி வந்து வெளியில வந்து லேக்ல தப்பா உளறிட்டேன்.
போங்க, ரொம்ப வளர்றீங்க.
அது மாதிரி நம்மளுக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் வீக்கு.
ம்.
சார் வந்து ஜெனரல் பாடியில் மெம்பரு, அவர் டேட்டை கேட்டுக்க பார்த்துப்பா.
ஓஹோ. ம்.
போங்க, நான் அப்புறம் போங்க சாமி.
ஆமா, அது என்ன கான்ட்ராக்ட்?
ஃபாரின்ல ஒரு எஸ்டேட் வாங்கி அங்கிருந்து டீயை அங்கே எக்ஸ்போர்ட் பண்றது.
பொய்.
இங்க ஒரு எஸ்டேட் வாங்கி ஃபாரினுக்கு டீ எக்ஸ்போர்ட் பண்றது.
இதுவும் பொய். நீங்க இங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
நான் சொல்லட்டுமா? என்னடா டாடா காட்டிட்டு ஃப்ளையிங் கிஸ் கொடுத்துட்டு போனாலே அவளை பார்க்கணும்னு தோணிருக்கோம், அதனால வந்திருக்கீங்க. Am I right?
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்ச?
குடாக்கு.
கடாக்கு.
வாங்க.
வணக்கம்மா.
வணக்கம். வணக்கங்க.
வணக்கம். ஐயா வரலீங்களா?
ஐயா மெட்ராஸுக்கு பிசினஸ் விஷயமா போயிருக்கிறாங்க, அதான் நானும் அம்மணி வந்தங்க.
வணக்கங்க.
வணக்கங்க.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கங்க. வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. வணக்கங்க. வணக்கம் ஐயா.
அங்க பாத்தீங்களா?
அப்படியெல்லாம் கிடையாது.
என்னம்மா ஐயா மெட்ராஸ் போயிருக்கிறதா சொன்னீங்க?
பப்ளிக்கா சோடி போட்டு வந்து நம்மள இன்சல்ட் பண்ணிட்டாங்க. அவங்க பவுச பாக்குறக்க நம்ம இங்க வந்திருக்கிறோம். எந்த மேல போல.
You naughty.
Driver, வண்டியை நிறுத்து.
ஏய்,
இந்து, வாங்க.
என்ன
என்னவா உன்ன மாதிரி வயசு பொண்ணுங்க இப்படி பப்ளிக் பிளேஸ்ல யாரோ ஒருத்தர் கூட பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
வா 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 வா, ரொம்ப நல்லா இருக்கு. பப்ளிக் பிளேஸ பத்தி நீங்க பேசுறீங்களா? நேத்து ஃபங்க்ஷன்ல நான் என் அம்மாவோட இருக்கும்போது நீங்க உங்க புருஷன் கூட வந்தீங்களே, அது என்ன சீக்ரெட் பிளேஸா? அந்த அளவுக்கு இங்க ஜனங்க யாரும் இல்ல. அப்படியே ஒன்னு ரெண்டு பேர் பார்த்தாலும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சிவபார்வதி காட்டன் மில் ஓனர் பொண்டாட்டிகளை விட இந்த பொண்ணு இந்து பொண்ணு பெட்டர்னு சொல்லுவாங்க.
பெரிய பேச்செல்லாம் பேசாத, நான் உன் அம்மாடி.
நீங்க எங்க அப்பாவுக்கு வேணா பொண்டாட்டியா இருக்கலாம், ஆனா எனக்கு நீங்க அம்மா கிடையாது. அந்த உரிமை என்ன பெத்தவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு.
பேக்கேஜ் எல்லாம் எடுத்து வா. ஏக்கா
யாரா ஐயா?
என்ன மேன் பர்ச்சேஸ் போயிட்டு வர இப்படி ஜென்ம மாதிரி வந்து அடிக்கிறேன்? ரொம்ப டயர்டா இருக்கு, போய் எனக்கு ஸ்ட்ராங்கா ஒரு காபி போட்டு வா.
எது காப்பி? காப்பி உனக்கு நான் எடுத்து வரவா?
எனக்கு தாயா சக்கரை ஜாஸ்தியா போட்டு வா.
யோ, ஊட்டில என்ன தொழில் பண்ணிக்கிட்ட நினைவு இருக்குல்ல உனக்கு?
எல்லாம் ஞாபகம் இருக்கு. ஊட்டியில ஐயா கூட வந்து நீ என்ன பண்ணுங்கிறது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அக்கா சொல்லட்டுமா?
இந்த பாரு, எதா இருந்தாலும் நம்மளுக்குள்ள பாப்பா சித்துக்குன்னா குடும்பத்துல குழப்பம் பண்றவள வச்சுக்கிறா சொல்லிட்டேன் உனக்கு.
போடா, போய் காபி எடுத்து வாடா. You can't escape.
என்ன நடக்குதுன்னே ஒண்ணுமே புரியலையே.
சிஸ்டர், சிஸ்டர், ஏக்கா ஏக்கா
வாங்க தாடிக்கார தம்பி, வாங்க வாங்க. ஐயோ, என்னது டிசைன் டிசைனா ட்ரெஸ் போட்டு அசத்துறீங்க?
அக்கா, நான் என்ன சாதாரண இடத்துல இருக்கிறேன்? 360 crore அதிபதி, அவரோட வீட்டில் இருக்கிறேன். கொஞ்சமாவது மேட்ச் ஆக வேணாமா? இந்தாங்கக்கா, பர்ச்சேஸ் போயிட்டு வந்தேன். அக்கா, என்னக்கா சேலை கட்டிக்கிறீங்க?
ஏனப்பா
நல்லா வேலைங்கக்கா. பாருங்க, நான் தேடி பிடிச்சி உங்களுக்காக ஒரு சேலை வாங்கிட்டு வந்துக்கிறேன் மேட்சா. எப்படிங்க?
தம்பி, எனக்கு ஒரு கூட பிறந்த தம்பி இல்லைன்னு இத்தனை நாளும் நான் व्यசனப்பட்டுட்டு இருந்தேனப்பா.
அதெல்லாம் விசாரிச்சு தெரிஞ்சுட்டு தான் இந்த இடத்துக்கே வந்தோம். நீங்க என்ன இதுக்கே ரொம்ப ஃபீல் பண்றீங்க? நான் டெய்லி பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
டெய்லியுமா?
ஆ
வாங்கய்யா, வர வர அந்த ஊட்டிக்காரன் தொல்லை தாங்க முடியல. இவங்க எல்லாம் யாரு, எங்க இருந்து வந்திருக்காங்கன்னு கேளுங்க.
எங்க இருந்துப்பா வந்திருக்கீங்க?
விமல் ரெடிமேட் கார்மெண்ட்ஸ்ல இருந்து வந்திருக்கேன் sir. Maharaja silk centre, Liberty shoe mart, Raymonds.
இவங்கிட்ட பூரா உங்க பேரை சொல்லி பர்ச்சேஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வா பணம் தரேன்னு கூட்டி வந்திருக்காயா. சரி அது போட்டோம், இந்த பிள்ளைகிட்ட எதுக்கு போனான்னு கேளுங்க.
ஏய், அங்க இருக்கு போனா?
ஐயா அது இல்ல, உங்ககிட்ட போய் சொன்ன பாருங்க நானு. இந்த புள்ள பியூட்டி பார்லர் வச்சு நடத்துறாயா, அங்க போய் பிளிச்சிங் பண்ணிட்டு 5000 ரூபாய் பில்லு வச்சுட்டு வந்திருக்கான்.
ஓஹோ, அவ்வளவுதானா?
பிளிச்சிங் பண்றதுக்கு அந்த மூஞ்சில என்ன இருக்கு, இப்ப அது அவசியமா? ஐயா ஒரே நாள்ல 90,000 ரூபாய் அடிச்சு காலி பண்ணிட்டு வந்திருக்காயா. இன்னும் 6 மாசம் அந்த வீட்டுல டேரா போட்டாங்க, நம்ம எல்லாரும் எங்க இருப்போம்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க.
ஏக்கா, இதை பிடிங்க. அங்கே ஏதோ ஒரு மேட்டர் நடக்குது, நான் போய் கரெக்ட் பண்ணேன்.
தம்பி காரை அடிச்சு குழம்பு வச்சிருக்கோம், சீக்கிரம் வந்துரு.
ஏய்,
ஐயா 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 வந்துட்டாயா வந்துட்டாயா, இதான் சமயம்னு பொலின்னு ஒரு அறை விட்டுட்டு அப்புறம் என்ன இருந்தாலும் பேசுங்க.
என்னடா அங்கே போட்டு கொடுத்துருக்க? ஆ,
ஐயா பாத்தீங்களா பைப்ப?
என்னங்க சான்சன் இதெல்லாம்?
பர்ச்சேஸ் போயிட்டு வந்தேன். நேற்று நம்ம வீட்டு டெக்கில் அருணாச்சல் படம் பார்த்தேன். 30 crores வச்சது செலவு பண்ண முடியாமல் திண்டாடி இருந்தாரு. நான் பர் டே 1 lakh aim பண்ணேன். 10,000 மிச்சமாச்சு. பரவாயில்ல, இந்தியா கேப்ல பென்ஸ் வாடகைக்கு எடுத்தேன். 10,000 செட்டில் பண்ணுங்க.
பாத்தீங்களா ஐயா, இதெல்லாம் விளங்குறதுக்கா?
ஜான்சன், இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்திங்க ஜான்சன், கொஞ்சம் குறைச்ச கூடாதா?
ஐயா என்னையா இவன்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு நான் அப்புறம் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? என்னையா என்ன அடிக்கிறீங்க? ஐயா செலவு பண்ணாலே என்ன அடிக்கிறீங்களா? எதுக்கு
ஏய் போடா, ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் தலையிடாத, போ போடா
போ போய் போ போய் பில் செட்டில் பண்ணு, செட்டில் பண்ணு போ.
சட்லி? ஏ பைப்பு, உன் பைப்பை உருவுரட்டி.
போப்பா, வாழ்க்கையில எல்லாம் இருக்கிறத போ.
போடா.
ஜான்சன், இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி ஜான்சன், கொஞ்சம் குறைச்ச கூடாதா?
ஓஹோ, நீ மட்டும் ஃபாரின் லேடி கொலை பண்ணுவ, நாங்க ஃபாரினர் லேடி ட்ரெஸ் பண்ண கூடாதா? என்னுடைய பர்சனாலிட்டி பார்த்து உனக்கு காம்ப்ளெக்ஸ் வந்துருச்சு.
அதெல்லாம்
அப்புறம்
நல்லா இருக்கு, உனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குது.
இது பாரு, நீ பண்ணது கொலை, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ மிஸ்டர் ராமு.
சரி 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 சரி, சண்டை போடாதப்பா.
Be careful.
வெள்ளக்காரி வந்த வரைக்கும் ஓகே, அதுக்கப்புறம் என்னமோ நடந்திருக்கு, ஒன்னும் புரியலையே.
அப்பா, முட்டாய் கலர்ல எனக்கு துணி எடுக்கலையப்பா.
முட்டாய் கலர்ல என்னடா, 30 கலர்ல எடுத்திருக்கிறேன்டா, தெலுங்கு ஹீரோ லெவலுக்கு.
అవునా?
அதையெல்லாம் நீ போட்டுக்கிட்டு அவளை ஒரே அமுக்க அமைக்கணும்டா.
அப்பா, இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ரோட்ல போனா எல்லாரும் என்ன அடிச்சு அடிச்சு பாக்குறாங்கப்பா. அந்த பொண்ணு மட்டும் பார்க்க மாட்டேங்குது, என் கூட பேச மாட்டேங்குதுப்பா.
டேய், நான் உன்னை பெத்த அப்பன்டா. ஒரு லெவலுக்கு தாண்டா கத்து கொடுக்க முடியும். அதுக்கு மேல கத்து கொடுத்தா அதுக்கு பேரே வேறடா.
என்னப்பா பேரு?
ஐயையோ, அங்கவஸ்திரம் போட்டுக்கிட்டா அதெல்லாம் சொல்ல முடியாதுடா. என் மகனே, மத்ததெல்லாம் அடிச்சு பாக்குதே, அதெல்லாம் தம்படிக்கு பிரயோஜனம் இல்லாதடா. இவ சிவபார்வதி என்டர்பிரைஸுக்கு ஒரே வாரிசு, 360 கோடிக்கு சொந்தம். அவளை மட்டும் நீ மடக்கிட்டேன்னு வச்சுக்கோ, ஆஹா ஆஹா.